உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை,
என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, வாசமாய் இருப்பது என்பது ஒரு மேலான ஒரு பாக்கியம். வாசமாய் இருக்கிறதுனா அந்த ஸ்மெல் அது அல்ல, தங்கி இருப்பது, நிலைத்திருப்பது, ஒரு வீட்டில் குடியிருப்பது, அதுதான் வாசமாயிருப்பது, தங்கி தாபரிப்பது. இன்னைக்கு சரீர ஆரோக்கியத்தில் நிலையா இருக்கிறோமா? ஆரோக்கியத்தில் வாசமாக இருக்கிறது, வியாதி இல்லாத ஒரு வாழ்வு. பொருளாதாரத்தில் நிலையா இருக்கிறோமா? ஏற்றத்தாழ்வு இல்லாமல், நஷ்டம் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், கடன் பாரம் இல்லாமல் பொருளாதாரத்தில் வாசமாக இருப்பது. அது சமாதானம், சந்தோஷம், அது நம்முடைய வாழ்க்கையில் நிலையாக ஸ்டெடியாக இருக்குதா? அப்படி இருந்தால் அது வாசமாக இருப்பது. இன்றைக்கி அநேக காரியத்தில் நம்ம விழுந்து போகிறோம். அநேக காரியத்தில் நாம் நிறையவற்றை இழந்து போயிருக்கிறோம். ஒரு நாள் நல்லா இருக்குது, அடுத்த நாள் இழப்பு. ஒரு நாள் நல்லா இருக்குது, அடுத்த நாள் சோர்வு. வசனம் சொல்லுகிறது வாசமாயிருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் எப்படின்னா என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. வாழ்க்கையில ஸ்திரத்தன்மை இல்லாதபடி இருக்கிற சூழ்நிலையில இன்றைக்கு கர்த்தர் அதிலே வாசமாயிருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார், செய்ய போறார். நீங்க வேலையில வாசமா இருக்க போறீங்க. படித்து ரொம்ப நாளா வேலை இல்லாம இருக்கிறீங்களா? வேலையில நீங்க வாசமா இருக்க போறீங்க.
சரீர ஆரோக்கியம் குறைவுபட்டு வியாதி நிமித்தமாக சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? ஆரோக்கியத்தில் கர்த்தர் உங்களை வாசமாய் இருக்க வைக்க இயேசுவாலே கூடும். சமாதானம், சந்தோஷம், நிம்மதி இழந்து எப்பவும் கண்ணீர் தான் எனக்கு உணவு என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை அதிலே வாசமாயிருக்க பண்ண போகிறார். நீடிய சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு, குடும்ப ஐக்கியத்தோடு கூட இருக்க வைக்க இயேசுவாலே கூடும். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அதிலே என்றென்றைக்கும் வாசமாயிருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாசமாயிருக்க அவர் வைக்க போகிறார். அவர்கள் வாசமாயிருப்பார்கள். அவர்கள் என்றால் எவர்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது எப்படின்னா, நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் யார்? எவர்கள் வாசமாயிருப்பார்கள் அதிலே? நீதிமான்கள். ஆரம்பத்தில் சொல்லப்படுது நீதிமான், நீதிமான்கள் பூமியை சுதந்தரித்து கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள். அப்படியானால் நீதிமான் வரிசையில நீங்களும் நானும் இருந்தால், நீதிமான் வரிசையில வந்தால் கர்த்தர் நம்மை என்றென்றைக்கும் அதிலே வாசமாய் இருக்கும்படி கர்த்தர் செய்வார். நாம் வாசமாயிருப்போம், நாம் தங்கி தாபரிப்போம், நாம் நிலைத்திருப்போம். இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டு பாருங்க, நான் நீதிமானா? ஆண்டவோட ரத்தத்தால கழுவப்பட்டிருக்கிறீங்களா? துணிகரமான பாவத்துக்கு விலகி ஓடுறீங்களா? நீங்க நீதிமான். அப்படி நீதிமான் வரிசையில வரும் பொழுது என்றென்றைக்கும் அதிலே வாசம் பண்ண முடியும். நிலையில்லாத சூழ்நிலை மாறும், ஸ்திரத்தன்மை உண்டாகும். என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருக்கலாம். ஆரோக்கியத்தில், பொருளாதாரத்தில், சமாதானத்தில், சந்தோஷத்தில், வேலை காரியங்களை, கையின் பிரயாசத்தில் என்றென்றைக்கும் அதில் வாசமாயிருக்க முடியும். ஒரே காரியம், நீதிமானா இருக்கணும். ஆண்டவருக்கு பிரியமான மகனாக மகளாக, அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட மகனாக மகளாக, துணிகரமான பாவத்தை செய்யாதபடி அதற்கு விலக்கி நம்முடைய கால்களை காத்துக்கொள்ள, நம்முடைய நடை உடை பாவனையை காத்துக்கொள்ள, துணிகரமான பாவத்துக்கு விலகி ஓடினால் நீதிமான். அந்த நீதிமானுக்குத்தான் அதிலே என்றைக்கும் வாசமாயிருக்க வாய்ப்பை கர்த்தர் கொடுக்கிறார். நீதிமானாய் மாற்றிக்கொள்ளுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா குறைவுகளையும் மாறி கர்த்தர் ஒரு நிறைவை கர்த்தர் கட்டளையிடுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. அதிலே என்றென்றைக்கும் வாசமாய் இருப்பார்கள் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு நிலையில்லாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், நிம்மதியை இழந்திருக்கிற பிள்ளைகள், சரீரத்தில் ஆரோக்கியத்தை இழந்திருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்பை இழந்திருக்கிற பிள்ளைகள், கையின் பிரியாசத்தை இழந்திருக்கிற பிள்ளைகள், குடும்பத்தில் சமாதானம் சந்தோஷத்தை இழந்திருக்கிற பிள்ளைகள், அதிலே மீண்டும் வாசமாய் இருப்பதற்கு என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு நீங்க அனுக்கிரகம் செய்வீராக. யார் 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 இப்பொழுது கூட தகப்பனே தன்னை நீதிமானாக மாற்ற தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ, பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விட்டு விடுகிறார்களோ, துணிகரமான பாவத்துக்கு யாரெல்லாம் விலகி ஓடுகிறார்களோ, தன்னை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை அதிலே என்றென்றைக்கு வாசமாய் இருப்பதற்கு நீங்க உதவி செய்யப்படுவதற்காக நன்றி. உடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்திலே மூடிக்கொள்ளுங்க. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீதிமானாய் மாறிருங்க. அதிலே என்றென்றைக்கும் வாசமாயிருப்பீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.